ponniyin selvan படமா இருக்கட்டும் நாவலா இருக்கட்டும், இதுல ஹைலைட்டே அந்த வால் நட்சத்திரம் தான். சோ இது கற்பனையா இல்ல உண்மையிலேயே வால் நட்சத்திரம் தெரிஞ்சுதான்? அந்த வருஷங்களை கணக்கு பண்ணும்போது ஆதித்தர் வீரபாண்டியரை கொன்னது தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு, ஆதித்தர் மரணிச்சது தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு. இந்த கேப்ல தான் அந்த வால் நட்சத்திரம் வந்து தெரிஞ்சிருக்கணும். A Popular Treatise on Comets அப்படிங்கிற புக்ல ஜேம்ஸ் கிரேக் வாட்சன் அவர் ரொம்ப ரிசர்ச் பண்ணி சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, சரியா நூத்தி எழுபத்தஞ்சு வருஷம் கேப்ல ஒரு வானத்துல விண்மீன் வந்து தோன்றியிருக்கு. அந்த காமெட் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி மூணுல ரெக்கார்டட் ஆயிருக்கு. அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டுல, ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி நாலுல சீனால, ஆயிரத்தி முன்னூத்தி பதினேழுல சிலி நாட்டுல தென்பட்டிருக்கு. அப்படியே போனா ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி மூணு, அதுக்கு முன்னாடி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல இந்த மார்ச் மாசம் தெரியக்கூடிய இதை வந்து கிரேட் மார்ச் காமெட்னு சொல்லுவாங்க. இல்ல அப்படின்னா இதை வந்து கிராக்கர் சன் கிரேசிங் காமெட்ஸ்னு சொல்லுவாங்க. பிப்ரவரியில ஆரம்பிச்சு அப்படியே மார்ச்ல ரொம்பவே பிரைட் ஆகி அப்படியே டிசப்பியர் ஆயிருமா. ரெண்டு மாத காலம் அது வந்து தெரிஞ்சிருக்கு. ஸோ இந்த வால் நட்சத்திரத்துக்கு உண்டான ஒரு டீடைல்டு வீடியோ வந்து நான் வந்து முன்னாடியே சேனல்ல போஸ்ட் பண்ணிருக்கேன். அதுக்கு உண்டான லிங்க் வந்து கமெண்ட்ல இருக்கு.